ஒரு மலை கிராமத்தில் பசுமையான பெரிய புல்வெளி இருந்துச்சு. அந்த புல்வெளியில் நாலு மாடுங்க நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. அவங்க எல்லாரும் எப்போதுமே ஒன்றா சேர்ந்து புல் மேய்ஞ்சி விளையாடின்னு சிரித்து மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. ஆனால் அங்கே பக்கத்துலேயே ஒரு பசித்த புலி இருந்துச்சு. அந்த மாடுகளை பார்த்து, நாலு மாடுங்க, இது எனக்கு ரொம்ப நல்ல விருந்துன்னு புலி யோசிச்சுது. புலி மாடுகளை தாக்குச்சு. ஆனால் புலி அருகே போனதும் உடனே மாடுகள் ஒன்றா சேர்ந்து புலியை தாக்கிடுச்சு. புலி காயத்துடன் பயந்து ஓடிடுச்சு. பலமான புலியால் மாடுகளை கொல்ல முடியல. ஏன்னா அவங்க எல்லாம் ஒன்றாக இருந்தாங்க. சில நாட்களுக்கு பிறகு புலி ஒரு சூழ்ச்சி செஞ்சுது. அவங்க ஒன்றா இருந்தால் பிடிக்க முடியாது, பிரித்து விட்டா எளிதுன்னு சொல்லுச்சு. புலி ஒவ்வொரு மாடுகிட்டையும் போய் பொய்யா பேசுச்சு. அந்த மாடு உன்னை பற்றி மோசமாக பேசுதுன்னு சொல்லுச்சு. இப்படியே ஒவ்வொரு மாடுகிட்டையும் போய் ஒவ்வொரு பொய்யை சொல்லுச்சு. மெல்ல மெல்ல அவங்க சந்தேகத்துல பார்த்துக்கினாங்க. பிறகு அவங்க பிரிஞ்சு தனியாக மேய போயிட்டாங்க. புலி சிரிச்சுது. தனியாக இருந்த மாடுகளை ஒவ்வொருத்தராக பிடிச்சிடுச்சு. யாரும் உதவ இல்லை. கடைசியா ஒரு மாடு மட்டும் இருந்துச்சு. புலி அதையும் கொன்னுச்சு. புல்வெளி காலியா இருந்துச்சு. அப்போதான் எல்லாருக்கும் புரிஞ்சுது, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கி அனைவருக்கும் தாழ்வே.